विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।
சுதந்திரமாக இருங்கள், ஆபத்து இல்லாதவர்களாக இருங்கள். கெட்ட சகவாசத்தை தவிர்க்கவும். ஒரு நபர் தனது வாழ்க்கையின் எளிமையை இழந்து பேராசையிலும் தந்திரத்திலும் மூழ்கும்போது, அவர்கள் இரட்டை வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஒரு வாழ்க்கை, யானையின் வாய்க்கு வெளியே தெரியும் தந்தங்களைப் போல, மற்றவர்களுக்கு காட்டிக் கொள்கிறார்கள், மற்றொரு வாழ்க்கையை அவர்கள் உண்மையிலேயே வாழ்கிறார்கள். இரண்டு வெவ்வேறு வாழ்க்கையை வாழ்வதன் மூலம், அவர்கள் ஒன்றுபட்ட உயிரினத்திலிருந்து ஒரு நயவஞ்சகராக மாறுகிறார்கள். இந்த துண்டு துண்டான இருப்பை தக்கவைக்க அவர்கள் பெரிதும் போராடுகிறார்கள், இது அவர்களை நிலையான உடல் மற்றும் மன அழுத்தத்தில் வாழ வைக்கிறது. ஒரு நபர் ஆரம்பத்தில் இரட்டை வாழ்க்கையை அனுபவிக்கிறார், ஆனால் மிக விரைவில் அது வெளிப்பட்டு, அவர் தோல்வியின் ஆழமான குழியில் விழுகிறார் அல்லது குற்றவாளியாக மாறுகிறார். இரட்டை வாழ்க்கை வாழும் ஒருவர், மாயையின் வலையில் சிக்கி, தனக்குத்தானே தீங்கு விளைவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், தெரிந்தோ தெரியாமலோ, மற்றவர்களை ஏமாற்றத் தூண்டுகிறார். அத்தகைய நபர், தன்னைச் சுற்றியுள்ள பலர் குற்றச் சேற்றில் மூழ்குவதற்கு ஒரு ஊக்கமாக செயல்படுகிறார். தன்னை ஏமாற்றிக் கொள்ளும் ஒருவர் எப்போதும் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். ஏமாற்றும் இரட்டை வாழ்க்கை வாழ்வது அவரது அடித்தளத்தை பலவீனப்படுத்துகிறது. அத்தகைய நபர் தனது வாழ்க்கையில் உண்மையை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இதில் உள்ள பல ஆபத்துகள் காரணமாகக் குறைக்கப்படுகின்றன. ஆபத்து என்பது ஆபத்து. இறுதி உண்மை, பேரின்பம் மற்றும் அமைதியிலிருந்து உங்களை விலக்கி வைக்கும் ஒரு ஆபத்து. சந்த் துக்காராம் ஒவ்வொருவரையும் சிரிக்க வைக்க வேண்டிய பல ஆபத்து காரணிகளை அடையாளம் கண்டார். அவர் தனது சொந்த வாழ்க்கையில் இதுபோன்ற பல ஆபத்து காரணிகளை அனுபவித்து அவற்றிலிருந்து விடுபட்டார். இறுதியில், அவர் தனது வாழ்க்கையில் ஒரு நிலையை அடைந்தார், அங்கு ஒரு ஆபத்து கூட அவரை உண்மையிலிருந்து விலக்கக்கூடியது அல்ல. இது சுதந்திரமான, ஆபத்து இல்லாத நிலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில், பக்தர் உலக ஆசைகளின் அனைத்து கவர்ச்சிகளையும் கண்டு அலட்சியமாகி விடுகிறார். பதவி, பணம், கௌரவம், உறவுகளின் மீதான பற்று, அகந்தை, தீமைகள் அல்லது எதிர்மறை எண்ணங்கள் எதுவும் அவரை வழிதவறச் செய்ய முடியாது.
சந்த் துக்காராம் தனது அபங்கம் ஒன்றில், மக்களிடமிருந்து நான் பெறும் மரியாதை மற்றும் மரியாதையால் என் உடல் எரிகிறது. அவர்கள் எனக்கு வழங்கும் சுவையான உணவு விஷம் போன்றது. அவர்கள் என் மீது பொழியும் அனைத்து புகழும் என்னை நோய்வாய்ப்படுத்துகிறது. ஓ கடவுளே, உன்னை அடையும் நுட்பத்தை எனக்கு சொல்லுங்கள். இந்த மாயையின் வலையில் என்னைச் சிக்க வைக்காதே. ஓ கடவுளே, இந்த நெருப்பிலிருந்து என்னை வெளியே அழைத்துச் செல்லுங்கள், என் மீது கருணை காட்டுங்கள் என்று கூறுகிறார். சுதந்திரமாக இருங்கள், ஆபத்து இல்லாதவர்களாக இருங்கள். கெட்ட சகவாசத்தை தவிர்க்கவும். ஒரு நபர் தனது வாழ்க்கையின் எளிமையை இழந்து பேராசையிலும் தந்திரத்திலும் மூழ்கும்போது, அவர்கள் இரட்டை வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஒரு வாழ்க்கை யானையின் வாய்க்கு வெளியே தெரியும் தந்தங்களைப் போல, மற்றவர்களுக்கு காட்டிக் கொள்கிறார்கள், மற்றொரு வாழ்க்கையை அவர்கள் உண்மையிலேயே வாழ்கிறார்கள். இரண்டு வெவ்வேறு வாழ்க்கையை வாழ்வதன் மூலம், அவர்கள் ஒன்றுபட்ட உயிரினத்திலிருந்து ஒரு நயவஞ்சகராக மாறுகிறார்கள். இந்த துண்டு துண்டான இருப்பை தக்கவைக்க அவர்கள் பெரிதும் போராடுகிறார்கள், இது அவர்களை நிலையான உடல் மற்றும் மன அழுத்தத்தில் வாழ வைக்கிறது. ஒரு நபர் ஆரம்பத்தில் இரட்டை வாழ்க்கையை அனுபவிக்கிறார், ஆனால் மிக விரைவில் அது வெளிப்பட்டு, அவர் தோல்வியின் ஆழமான குழியில் விழுகிறார் அல்லது குற்றவாளியாக மாறுகிறார். இரட்டை வாழ்க்கை வாழும் ஒருவர், மாயையின் வலையில் சிக்கி, தனக்குத்தானே தீங்கு விளைவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களை ஏமாற்றத் தூண்டுகிறார். அத்தகைய நபர், தன்னைச் சுற்றியுள்ள பலர் குற்றச் சேற்றில் மூழ்குவதற்கு ஒரு ஊக்கமாக செயல்படுகிறார். தன்னை ஏமாற்றிக் கொள்ளும் ஒருவர் எப்போதும் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். ஏமாற்றும் இரட்டை வாழ்க்கை வாழ்வது அவரது அடித்தளத்தை பலவீனப்படுத்துகிறது. அத்தகைய நபர் தனது வாழ்க்கையில் உண்மையை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இதில் உள்ள பல ஆபத்துகள் காரணமாகக் குறைக்கப்படுகின்றன. ஆபத்து என்பது ஆபத்து. இறுதி உண்மை, பேரின்பம் மற்றும் அமைதியிலிருந்து உங்களை விலக்கி வைக்கும் ஒரு ஆபத்து. சந்த் துக்காராம் ஒவ்வொருவரையும் சிரிக்க வைக்க வேண்டிய பல ஆபத்து காரணிகளை அடையாளம் கண்டார். அவர் தனது சொந்த வாழ்க்கையில் இதுபோன்ற பல ஆபத்து காரணிகளை அனுபவித்து அவற்றிலிருந்து விடுபட்டார்.
இறுதியில் அவர் தனது வாழ்க்கையில் ஒரு நிலையை அடைந்தார், அங்கு ஒரு ஆபத்து கூட அவரை உண்மையிலிருந்து விலக்கக்கூடியது அல்ல. இது சுதந்திரமான, ஆபத்து இல்லாத நிலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் பக்தர் உலக ஆசைகளின் அனைத்து கவர்ச்சிகளையும் கண்டு அலட்சியமாகி விடுகிறார். பதவி, பணம், கௌரவம், உறவுகளின் மீதான பற்று, அகந்தை, தீமைகள் அல்லது எதிர்மறை எண்ணங்கள் எதுவும் அவரை வழிதவறச் செய்ய முடியாது. சந்த் துக்காராம் தனது அபங்கம் ஒன்றில், மக்களிடமிருந்து நான் பெறும் மரியாதை மற்றும் மரியாதையால் என் உடல் எரிகிறது. அவர்கள் எனக்கு வழங்கும் சுவையான உணவு விஷம் போன்றது. அவர்கள் என் மீது பொழியும் அனைத்து புகழும் என்னை நோய்வாய்ப்படுத்துகிறது. ஓ கடவுளே, உன்னை அடையும் நுட்பத்தை எனக்கு சொல்லுங்கள். இந்த மாயையின் வலையில் என்னை சிக்க வைக்காதே. ஓ கடவுளே, இந்த நெருப்பிலிருந்து என்னை வெளியே அழைத்துச் செல்லுங்கள், என் மீது கருணை காட்டுங்கள் என்று கூறுகிறார். சுதந்திரமாக இருங்கள், ஆபத்து இல்லாதவர்களாக இருங்கள். கெட்ட சகவாசத்தை தவிர்க்கவும். ஒரு நபர் தனது வாழ்க்கையின் எளிமையை இழந்து பேராசையிலும் தந்திரத்திலும் மூழ்கும்போது, அவர்கள் இரட்டை வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஒரு வாழ்க்கை, யானையின் வாய்க்கு வெளியே தெரியும் தந்தங்களைப் போல, மற்றவர்களுக்கு காட்டிக் கொள்கிறார்கள், மற்றொரு வாழ்க்கையை அவர்கள் உண்மையிலேயே வாழ்கிறார்கள். இரண்டு வெவ்வேறு வாழ்க்கையை வாழ்வதன் மூலம், அவர்கள் ஒன்றுபட்ட உயிரினத்திலிருந்து ஒரு நயவஞ்சகராக மாறுகிறார்கள். இந்த துண்டு துண்டான இருப்பை தக்கவைக்க அவர்கள் பெரிதும் போராடுகிறார்கள், இது அவர்களை நிலையான உடல் மற்றும் மன அழுத்தத்தில் வாழ வைக்கிறது. ஒரு நபர் ஆரம்பத்தில் இரட்டை வாழ்க்கையை அனுபவிக்கிறார், ஆனால் மிக விரைவில் அது வெளிப்பட்டு, அவர் தோல்வியின் ஆழமான குழியில் விழுகிறார் அல்லது குற்றவாளியாக மாறுகிறார். இரட்டை வாழ்க்கை வாழும் ஒருவர், மாயையின் வலையில் சிக்கி, தனக்குத்தானே தீங்கு விளைவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களை ஏமாற்றத் தூண்டுகிறார். அத்தகைய நபர், தன்னைச் சுற்றியுள்ள பலர் குற்றச் சேற்றில் மூழ்குவதற்கு ஒரு ஊக்கமாக செயல்படுகிறார். தன்னை ஏமாற்றிக் கொள்ளும் ஒருவர் எப்போதும் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். ஏமாற்றும் இரட்டை வாழ்க்கை வாழ்வது அவரது அடித்தளத்தை பலவீனப்படுத்துகிறது. அத்தகைய நபர் தனது வாழ்க்கையில் உண்மையை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இதில் உள்ள பல ஆபத்துகள் காரணமாகக் குறைக்கப்படுகின்றன. ஆபத்து என்பது ஆபத்து.
இறுதி உண்மை, பேரின்பம் மற்றும் அமைதியிலிருந்து உங்களை விலக்கி வைக்கும் ஒரு ஆபத்து. சந்த் துக்காராம் ஒவ்வொருவரையும் சிரிக்க வைக்க வேண்டிய பல ஆபத்து காரணிகளை அடையாளம் கண்டார். அவர் தனது சொந்த வாழ்க்கையில் இதுபோன்ற பல ஆபத்து காரணிகளை அனுபவித்து அவற்றிலிருந்து விடுபட்டார். இறுதியில் அவர் தனது வாழ்க்கையில் ஒரு நிலையை அடைந்தார், அங்கு ஒரு ஆபத்து கூட அவரை உண்மையிலிருந்து விலக்கக்கூடியது அல்ல. இது சுதந்திரமான, ஆபத்து இல்லாத நிலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் பக்தர் உலக ஆசைகளின் அனைத்து கவர்ச்சிகளையும் கண்டு அலட்சியமாகி விடுகிறார். பதவி, பணம், கௌரவம், உறவுகளின் மீதான பற்று, அகந்தை, தீமைகள் அல்லது எதிர்மறை எண்ணங்கள் எதுவும் அவரை வழிதவறச் செய்ய முடியாது. சந்த் துக்காராம் தனது அபங்கம் ஒன்றில், மக்களிடமிருந்து நான் பெறும் மரியாதை மற்றும் மரியாதையால் என் உடல் எரிகிறது. அவர்கள் எனக்கு வழங்கும் சுவையான உணவு விஷம் போன்றது. அவர்கள் என் மீது பொழியும் அனைத்து புகழும் என்னை நோய்வாய்ப்படுத்துகிறது. ஓ கடவுளே, உன்னை அடையும் நுட்பத்தை எனக்கு சொல்லுங்கள். இந்த மாயையின் வலையில் என்னை சிக்க வைக்காதே. ஓ கடவுளே, இந்த நெருப்பிலிருந்து என்னை வெளியே அழைத்துச் செல்லுங்கள், என் மீது கருணை காட்டுங்கள் என்று கூறுகிறார். தவறான சகவாசம் என்பது மிகப்பெரிய ஆபத்து. தோழமை எப்படி இருக்கிறதோ அதேபோல் நிறமும் அப்படித்தான் என்ற வரியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கெட்ட சகவாசம் ஒரு நாள் உங்களை கறைப்படுத்தி, பற்று மற்றும் மாயையின் நெருப்பில் எரித்துவிடும் என்று துக்காராம் போதித்தார். அந்த நேரத்தில் ஆன்மீக பாதையில் கூட ஊழல், கெட்ட பழக்கங்கள் மற்றும் தவறான நடத்தைகள் பரவலாக இருந்தன. எனவே துக்காராம் அனைவருக்கும் நயவஞ்சக சாதுக்களிடமிருந்து விலகி இருக்குமாறு அறிவுறுத்தினார். நயவஞ்சக கதை சொல்பவர் ஹரியின் கதைகளை சொல்கிறார். ஹரி மீது மட்டுமே உண்மையான அன்பு கொண்டிருக்கிறார். அவர் காதில் துளசி வைத்துக் கொள்கிறார். அவர் தனது ஜடையில் ஒரு தர்ப்பை புல் கட்டிக்கொண்டு, மூக்கை பிடித்துக் கொண்டு யோகா பயிற்சி செய்வது போல் நடிக்கிறார். அவர் ஒரு திலகம் போடுகிறார். சோளப்பட்டால் செய்யப்பட்ட கம்பளி தொப்பியை அணிந்துள்ளார். அவர் பல்வேறு மாலைகளை அணிந்து, தன்னைத்தானே ஆதரித்துக் கொள்ள சிலைகள் மற்றும் பூஜைப் பொருட்கள் அடங்கிய பெட்டியை சுற்றிச் செல்கிறார். ஆனால் அவரது செயல்கள் மிகவும் மோசமானவை. சில ஏமாற்றுக்காரர்கள் கோசைனாகக் காட்டிக்கொண்டு, செல்வத்தின் மீது காமத்தையும் பேராசையையும் கொண்ட பெண்களை பார்க்கிறார்கள். சில ஏமாற்றுக்காரர்கள் கீர்த்தனைகளை பாடும்போது அழுகிறார்கள், விழுகிறார்கள், தரையில் உருண்டு விழுகிறார்கள். உண்மையான அன்பு இல்லாவிட்டாலும் அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகிறது. துக்காராம் கூறுகிறார், இத்தகைய ஏமாற்றுக்காரருடன் கடவுள் ஒருபோதும் தங்க மாட்டார். அடுத்த பதிவில் பக்தி பெருங்கடல், பாராட்டு அலைகள், அபங் ரகசியம் கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.